இன்றைக்கி என்னோடய வேலைகளை குயிக் அண்ட் ஈஸியாக சீக்கிரமாக முடிக்கணுன்றதுக்காக 5:30க்கெலாம் எழுந்திரிச்சிட்டேன். ஸோ அதனால தான் இந்த லைட் வெளிச்சம்லாம் டிம்மாக இருக்குது. அதாவது கதவு ஜன்னல் எதுவுமே திறக்கல. சீக்கிரமாக எழுந்திரிச்சி ஒர்க்கெலாம் கம்ப்ளீட் பண்ணணும். லேட் ஆகிறதுனால பசங்கக்கிட்டேயும் கொஞ்சம் ஹார்ஷாக நடந்துக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அதனால் பசங்க என்ன அவாய்ட் பண்ணிடுவாங்களோன்னு மனசில் ஒரு சின்ன பயம் நேற்று. லேட் ஆகிறதுனால பசங்களை ரொம்ப வார்ன் பண்ண வேண்டியதாக இருக்குது. அப்படி கராராக நடந்துக்கிறதுனால பசங்களுக்கு என்னை பார்க்குறதுக்கே பயமாக இருக்குது என்னன்னு தெரில. சின்னதாக நான் கை ஓங்கினா கூட பயப்படுறாங்க. அது எனக்கு பயமாக இருக்குது. இந்த சேஞ்சஸ்க்காக அலாங் 6 o'clock எந்திரிக்கிறேன்னா இப்போ 5:30க்கு எந்திரிச்சேன். இது இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி இனிமேல் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன பிளான் வச்சுருக்கேன். சின்ன பிளான் தான், அதுக்கான பெரிய பிளான்லாம் பற்றி நான் இன்னும் யோசிக்கல. இனிமேல் மார்கழி மாதம் வாசலில் கோலம் போடுறதுனால குயிக்காக எந்திரிக்கணும். ஸோ நைட்டு என்ன பிரேக்ஃபாஸ்ட் லன்ச் எல்லாம் கேட்டுட்டு தான் பசங்களை நைட்டு தூங்க வச்சேன். தம்பி எப்போ கேட்டாலும் கண்ணை மூடிக்கிட்டு தூக்கத்தில் கூட சொல்கிற விஷயம் நான்வெஜ். அவனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது நான்வெஜ்ஜு. பாப்பாவுக்கு வெஜிடேரியனில் பருப்பு வச்சு எந்த விதமான டிஷ்ஷு செஞ்சு கொடுத்தாலும் அவள் சாப்பிட்ருவா. ஒரு ஸ்பூன் நெய் இருந்தால் போதும் அவளுக்கு. பருப்போடு எந்த ரெசிபினாலும் டக் டக்குன்னு சாப்பிட்றாங்க. தம்பிக்கு காரசாரமாக நல்லா ஸ்பைஸியாக இருக்கணும். அவனுக்கு அந்த மாதிரி இருந்தால் தான் பிடிக்கும். அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே ஃப்ரைட் ரைஸ் தான் கட்டுறேன்னு சொல்லியிருந்தேன். ஃப்ரைட் ரைஸ்க்கு காலையில் ரொம்ப ரொம்ப ஆசையாக இன்றைக்கி வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். காரணம் என்னென்னா எனக்கும் ஃப்ரைட் ரைஸ் ரொம்ப பிடிக்கும். ஃப்ரைட் ரைஸ் பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களான்ட்டு டவுட்டாக தான் கேள்வி கேட்கணும். 1% கூட இருக்க மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஃபஸ்ட் டைமாக நான் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடும்போது அது நான் வந்து மேரேஜ்க்கு அப்புறம் தான் ஃப்ரைட் ரைஸ்னால் என்ன அப்படின்றதே ஃபஸ்ட் டைம் சாப்பிட்டேன். காலேஜ் முடித்து வெளியில் எங்கேயாவது போகும்போது கூட இந்த மாதிரி ஒரு ரைஸ் இருக்குது அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேனே தவிர அதை டேஸ்ட் பண்ணதே கிடையாது. ஃபஸ்ட் டைம் சாப்பிடும்போது ஃப்ரைட் ரைஸோட என்னோடய ஃபீலிங் எப்படி இருந்துச்சுன்னா, இதை விட ஒரு பிரமாதமான ரைஸ் எதுவுமே இருக்காது அப்படின்ற அளவுக்கு நான் திங்க் பண்ணியிருந்தேன். உண்மையே அதுதான். உண்மையே சொல்லணும்னா இப்போ வரைக்கும் எனக்கு பிரியாணியை விட எனக்கு பிடிச்சமான ஒரு ஃபுட்டுனால் ஃப்ரைட் ரைஸ் தான். அதில் எஸ்பெஷலி சிக்கன் போட்டிருந்தா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பட் சிக்கன் சேர்த்து ஃப்ரைட் ரைஸை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. மிட் நைட்டை தவிர எந்த டைம் வேணால் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்லாம். அது உடம்புக்கு நல்லது தான். இம்பார்ட்டன்ட் நம்ம வந்து எந்த அளவுக்கு ஆயில் ஃப்ரைட் ரைஸில் சேர்க்குறோம் அப்படின்றத பொறுத்து தான். ஃப்ரைட் ரைஸ் செய்யும்போதே மற்ற டிஷ்ஷை விட ஃப்ரைட் ரைஸ் செய்யும்போது நான் ரொம்ப ரொம்ப விரும்பி செய்வேன். காரணம் அந்த கலர்ஃபுல்லான ஒரு டிஷ்ஷுன்றதுனால அதை காயெல்லாம் போடும்போதே க்ரீன், ஆரஞ்சு, அப்படியே ஒயிட் அப்படின்னு பார்க்கும்போதே அப்படியே ஆசையாக இருக்கும் செய்கிறதுக்கு. நான் வந்து கேப்சிகம்மை கொஞ்சம் லேட்டாக போடலாம் அப்படின்ட்டு ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருந்தேன். ஹோட்டல் ஸ்டைலில் பார்த்திங்கன்னா கேப்சிகம்மை பாதி குக்கிங், மற்ற வெஜிடபிள்ஸ்லாம் பாதி வெந்ததுக்கப்புறம் தான் அந்த கேப்சிகம்மை யூஸ் பண்ணுவாங்க. நானும் இன்றைக்கி அதே மாதிரி தான் செஞ்சுருந்தேன். காரணம், அந்த கேப்சிகம்மை முக்கால் பதத்தில் கொஞ்சம் உப்பு பெப்பரோடு சாப்பிடும்போது கொஞ்சம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த பர்கர்லாம் வச்சு சாப்பிடும்போது இந்த ஆஃப் பாயிலிங்கில் தான் வச்சு கொடுப்பாங்க, பெப்பர் சால்ட் சேர்த்து. அதே பேஸில் தான் இன்றைக்கி குடமிளகாயை நான் சேர்த்துருந்தேன். இந்த ரீஃபில் பண்ணுற வேலை தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்குது, கொஞ்சம் கூட நிற்கல. பார்க்கவே எவ்வளோ ப்ளசண்ட்டாக அழகாக இருக்குது பாருங்களேன். ஸோ இதை பக்கத்தில் காட்டணும் அப்படின்றதுக்காக அடுப்பை சிம் பண்ணிவிட்டு ஜூமிங்கில் வச்சு எடுத்து வீடியோவில் போட்டிருக்கேன். இந்த எல்லோ, க்ரீன், ஒயிட், ஆரஞ்ச் இத்தனை கலரும் கிட்டத்தட்ட நம்மளோட நேஷ்னல் ஃப்ளாகை வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி ஒரு டிஷ்ஷு. நேஷ்னல் சாப்பாடு எது அப்படின்னா இதை தான் சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். என்னோடய ஒப்பீனியன் இது. அந்த அளவுக்கு ஃப்ரைட் ரைஸ் மேலே எனக்கு ஒரு தனி பிரியம். நிறைய பேர் மாலை போட்டிருக்காங்க, நான்வெஜ் சாப்பிடாம இருப்பாங்க. பட் நாங்கள் இன்னும் மாலை எடுக்கலை. அதனால் வந்து அது வரைக்கும் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் அப்பப்போ, அடிக்கடி செய்கிறது இல்லைனாலும் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் முட்டை, சிக்கன், மற்ற வெரைட்டி அதிகமாக செய்யாமல் வீக்லி ஒன்ஸ் மட்டும் நான்வெஜ் எடுத்துகிட்ருக்கோம். காரணம், தம்பி நான்வெஜ் இல்லாமல் இருக்க மாட்டான். ஸோ அவனும் இந்த வருஷம் மாலை போட போகிறான் அப்படின்றதுனால கொஞ்சம் ஹெல்த்தி ஃபுட்லாம் கொடுத்து அவனை கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறம் சரியாக சாப்பிட்றானோ என்னமோ, நார்மலாகவே சரியாக சாப்பிட மாட்டான். கேழ்வரகு புட்டு இன்றைக்கி செஞ்சுருந்தேன். கேழ்வரகு புட்டு ஆல்ரெடி செய்கிறது நார்மலாக நம்ம அரிசி புட்டு செய்கிற மாதிரி தான். ஹாட் வாட்டர் தெளிச்சும் பண்ணலாம், இல்லை நார்மல் வாட்டரு உப்பு தெளித்து செஞ்சிடலாம். எல்லாத்தையும் முடிச்சுட்டு பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நானும் ஸ்கூலுக்கு போயிட்டு குட்டீஸை பார்த்துட்டு அங்கேயே ஃபோட்டோ வீடியோலாம் நானும் தனியாக எடுத்துகிட்டு அப்புறம் தனியாக எண்ணெய் பாப்பாவெல்லாம் சேர்த்து.